கழுகு மனித இனத்திற்கு அற்புதமான நண்பன். ரொம்ப அருமையான விஷயந்தான் இது. இது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். கழுகுங்கிறது முதல்ல மனிதர்களுக்கு அற்புதமான ஒரு நண்பன்கிறத நீங்கள் உணரணும். அது எப்படி மனிதனுக்கு கழுகு அற்புதமான நண்பனாக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள உருவாச்சுன்னா அதுக்குண்டான பதில்தான் இது. கழுகு எப்பொழுதுமே மனிதர்களை சுற்றியே இருப்பது. அது மனிதர்களுக்கு சுற்றி இருக்கும் கழிவுகளை அதை சுத்தம் செய்து நோய் பரவாமல் தடுக்கின்றது. அது மட்டுமல்ல, மனிதனுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய அற்புதமான ஒரு நண்பன்தான் இந்த கழுகு. வாழ்க்கையில் எதை கண்டும் அஞ்சக்கூடாது என்பதற்கு மனிதனுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பது இந்த கழுகுதான். துன்பங்களைக் கண்டு துவண்டு விடக்கூடாது என்று சொல்லாமல் சொல்லிக் கொடுக்கும் அற்புதமான ஒரு ஆசிரியர்தான் இந்த கழுகு. புயல் வந்து விட்டால் அந்த மேகத்திற்கு மேலே சென்று மழை பெய்வதை வேடிக்கை பார்க்கும். அது மேகத்துக்கு மேலே சென்று மழை பெய்வதை வேடிக்கை பார்க்கும்போது அது அந்த புயலை ஏளனமாக நினைக்கும்.
எத்தனை துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை ஏளனமாக பார்ப்பதே என்னுடைய வேலை என்று அது நினைக்கும். துன்பங்களை சவாலாக எடுத்துக்கொள்ளும். வாழ்க்கையில் மனிதனும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம்தான் அந்த கழுகு. அது மட்டுமல்ல, தன் துணையை தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதில் மிகவும் வல்லமை படைத்தது. அது எப்படி என்றால், அது மனிதனை விட அறிவில் அந்த விஷயத்தில் அற்புதமான ஒன்று என்று சொன்னால் அது கழுகைத்தான் சொல்ல வேண்டும். இருவரும் சேர்ந்திருந்தால்தான் ஒரு மனிதனுக்கு வலிமை என்பதை உணர்த்தும் வகையில் நல்ல துணையை தேர்ந்தெடுக்கும் அந்த கழுகு. தனக்கு சரியான துணையா என்று ஆராய்ந்து பார்த்த பின்னாடி அதற்கப்புறம்தான் துணையை தேர்ந்தெடுக்கும். அது மட்டுமல்ல, மனிதன் குழந்தைகளை எப்படி வளர்த்த வேண்டும் என்பதையும் கழுகு மனிதனுக்கு அற்புதமான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். குழந்தைகளை சொகுசாக வைத்திருக்க கூடாது என்பதற்காக தன்னுடைய குஞ்சுகளை தன்னம்பிக்கையுடன் வளர்த்தும். உன் வாழ்க்கை உன் கையில் என்று மனிதன் வார்த்தைகளைத்தான் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான். ஆனால் கழுகு அப்படியல்ல, அது செயலில் காட்டும். மனிதனுக்கு அற்புதமான பாடத்தை சொல்லிக் கொடுக்கவே இந்த கழுகு மண்ணுலகில் இந்த இயற்கை படைத்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. வானத்தில் வட்டமிட்டு கொண்டு இருக்கும் கழுகு பறவைகளுக்கெல்லாம் ராஜா என்றே சொல்ல வேண்டும். தன் உடலை எப்பொழுதுமே வலிமையாக வைத்துக் கொள்ளும் அதன் உழைப்பால். எந்த ஒரு மனிதன் கடினமாக உழைக்கின்றானோ அந்த மனிதனுடைய உடல் மிகவும் வலிமையாக இருக்கும் என்பதுதான் உண்மை.
கடினமான உழைப்புதான் புகழின் உச்சிக்கு ஒரு மனிதனை கொண்டு செல்லும் என்பதை நினைவூட்டும் நினைவூட்டும் வகையில்தான் இந்த கழுகு இருக்கும். தன் உடலை வலுவாக வைத்து கொண்டால் புகழின் உச்சிக்கே ஒரு மனிதன் செல்ல முடியும். பறவைகளில் எத்தனை பறவைகளை நாம் வேடிக்கை பார்க்கிறோம். கழுகை மட்டும்தான் மனிதன் அண்ணாந்து பார்க்கிறான். அது மட்டுமல்ல, மனித வாழ்க்கைக்கு உலகில் விமானம் என்று ஒன்று மனிதன் கண்டுபிடித்திருக்கிறான் என்றால் உலகில் முதல் விமானமே கழுகுதான். கழுகை பார்த்துதான் மனிதன் விமானத்தை கண்டுபிடித்தான் என்பது உண்மை. ஆகையால் ஒரு மனிதன் எப்பொழுதுமே தன்னம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்று எடுத்துச் சொல்வதற்காகவே இப்படிப்பட்ட பறவைகளை இந்த பிரபஞ்சம் படைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மனிதனை மனிதனின் உயிரை காக்கின்றது இந்த கழுகு. மனிதன் உண்ணும் உணவை அழிப்பதற்கு பூமியில் எலிகள் பிறந்திருக்கின்றன. அந்த எலிகளை வேட்டையாடுவதற்கு கழுகு இருப்பதால் தான் மனிதனுக்கு உணவு என்பது கிடைக்கின்றது. அப்பொழுது நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், அற்புதமான நண்பன்தான், உயிரை காக்கும் நண்பன் கழுகுதான் என்பதை. வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒரு மனிதன் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பறவைகளில் அற்புதமான பறவைதான் இந்த கழுகு. ஒரு மொழி அழிந்து விட்டால் அதை உருவாக்குவது கடினம். ஒரு இனம் அணிந்து அழிந்து விட்டால் அதை உருவாக்குவது கடினம். கழுகு இனம் அழிந்து வருவதால் அதை காப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி எடுக்க வேண்டும். அந்த அப்படிப்பட்ட முயற்சிதான் இந்த மண்ணில் வாழும் மனிதன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதுதான் உண்மை.
ஒரு இனம் அழிந்தால் இன்னொரு இனம் அழியும் என்பதுதான் உண்மை. ஒரு இனம் அழிந்து வருகிறது என்றால் மனிதன் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். இயற்கையை காப்பாற்றுவது ஒவ்வொருவருடைய கடமையாகும். ஆகையால் எப்பொழுதும் மனிதன் இயற்கையை காப்பாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால் உலகில் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. உலகில் சொர்க்கம் எது என்றால் இயற்கைதான் சொர்க்கம். அது இல்லை என்றால் இந்த பூமியில் எதுவும் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.